ஏய் மச்சான், இதாண்டா எங்க வீடு. எங்க ஐயா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடுடா. அப்படியே கீழே குனிஞ்சு உள்ள வா, உள்ள போய் பார்க்கலாம். ஏய் மாம்சி, வீடு ரொம்ப சின்ன வீடு தான்டா, ரொம்ப பழைய வீடு கூட. உங்க வீடு அளவு உன் ரூம் இருக்கிற அளவு கூட என் வீடு இருக்குமான்னு தெரியல. எதுவும் நினைச்சுக்கிறாதடா, வாடா உள்ள வாடா.
மச்சான், உன்கிட்ட வசதி இருக்கோ உன்கிட்ட பணம் இருக்கோன்னு உன்கிட்ட பார்த்து நான் பழகலடா. நீ கஷ்டப்படுறவன்னு எனக்கும் தெரியும். உன் கூட இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நண்பங்கிறவன் நீ நல்லா இருக்கும்போது வரான் பாரு, அவன் கிடையாது. உன் கஷ்டத்துலயே உன் முன்னாடி வந்து நிக்கிறான் பாரு, அவன் தான்டா நண்பன். இப்ப நான் சொல்றேன், உன் வெற்றிக்கு பின்னாடி வந்து நிப்பனான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா உன் கஷ்டத்துலயும் உன் தோல்வியிலையும் உனக்கு முன்னாடி வந்து நான் நிப்பேன்டா.
நீ உள்ள வரும்போது ரொம்ப சங்கடப்படுவேன்னு நினைச்சு நான் ஏதோ ஏதோ நினைச்சேன்டா. உன்னோட நண்பனா இருக்க நான் நான் உண்மையிலே நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.